எனக்கு பின்னால் இருக்கிற இந்த ஆண்டவர் இயேசுனுடைய சுரூபம் நேற்றைய நற்செய்தி வாசகத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே என்று கடவுளை புகழ்வது போல இருக்கிறது. இதே இயேசுவின் சுரூபம் சற்று வித்தியாசமாக இயேசுவின் திரு இருதய சுரூபமாக இரண்டு கைகளையும் கீழே இறக்கி, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களை நான் இளைப்பாற்றுவேன் என்று அழைப்பது போல இருக்கும். பார்த்திருப்பீர்கள். இன்றைய நற்செய்தி வாசகம் அதுதான். பல்வேறு சுமைகளால் சுமக்க முடியாமல் மக்கள் தடுமாறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். பாவத்தினால் வருகிற பிரச்சனைகள், குடும்ப உறவு சிக்கலிலே வருகின்ற பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், அன்றாட வாழ்வு நிகழ்வுகளே ஒரு பாரமாக போய் எங்கே போவது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருப்பவர்களுக்கு இயேசுவினுடைய இந்த அழைப்பு சிறந்ததொன்று. சரணடைவோம், இயேசுவிடம் வருவோம். அவர் நம்முடைய சுமைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கும் சுமை தருவார். உங்களுக்கு உங்கள் மீது என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். அந்த நுகம் சுமை சுமப்பதற்கு நமக்கு உதவி செய்யும், எளிதாக்கும். அது இயேசுவின் வழி, அன்பின் வழி, மன்னிப்பின் வழி. இயேசுவின் வழியை ஏற்றுக்கொண்டோம் என்றால் நம்முடைய இந்த சுமைவான வாழ்வு சுகமான வாழ்வாக மாறி போய்விடும். இயேசுவின் வார்த்தையிலே நம்புவோம், ஏற்றுக்கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.